எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஏபிசி வந்து டேரெக்டாக ஹிட் ஆகிருக்கு, ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா ஃபைவ் டிஜிட் வந்து பாஸ் பண்ணியிருக்குங்க, சரிங்களா? ஃபைவ் டி வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம திரும்ப சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம சேனலில் வந்து நல்ல ஒரு guessing எடுத்து கொடுக்குறோம், எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க, சரிங்களா? நல்ல மாதிரியான ஒரு guessing எடுத்து கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டேரக்ட் ஹிட்டு, இந்த மாதத்தில் மூணாவது டேரக்ட் ஹிட்டுங்க, சரிங்களா? த்ரீ டி வந்து எட்டு வந்திருக்கு, எட்டு ஏபிசி வின் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஃபைவ் டி வின் பண்ணியிருக்கோம், சரிங்களா? இந்த எப்படி guessing கொடுத்தோம், ஸோ எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்கு என்னன்றதை பின்னாடி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
நான் எல்லாத்திட்டையும் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு ஃபார்முலா எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அது கிளிக் ஆனிச்சுன்னா சிக்ஸ்டி வரைக்கும் நம்மளால் எடுக்க முடியும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு ப்ரூஃபாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு, சரிங்களா? ஃபைவ் டிஜிட் வந்து தட்டி தூக்கியிருக்கோம். அதுலேயும் ஏபிசி டேரெக்டாகவே ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. ஏபிசி வந்து டேரெக்டாக ஹிட்டு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? எப்படி வந்திருக்குன்றதை பார்க்கலாம். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பரும், பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் ஒன்பது. ஸோ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு எட்டு ஒன்பது ஒன்பது. ஏபிசியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எட்டு ஒம்பது ஒம்பது டேரெக்டாகவே கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருந்தோம், தெரியுங்களா? அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு நாலு எட்டு ஒன்பது ஒன்பது ஃபைவ் டி பாஸ் பண்ணியிருக்கு. ஒரு நம்பர் மட்டும் தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு, சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்பர் மட்டும்தான், மீதி அஞ்சு நம்பர் பக்காவாக நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏ ஏபிசி த்ரீ டியில் பார்த்தீங்க அப்படின்னா எயிட் டபுள் நைன் அப்படின்றது எட்டு ஒன்பது ஒன்பதுன்றதை தட்டி தூக்கி ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம் நம்ம, சரிங்களா? நம்ம guessing எந்த அளவுக்கு எடுத்து கொடுக்குறோம் அப்படின்றது நம்ம குரூப்பில் இருக்கவங்களுக்கும் நம்மளை ஃபாலோ பண்ணுற ஃபாலோயர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியுங்க. இன்றைக்கி ஃபைவ் டி பாஸ் பண்ணிருக்கிறது வரைக்கும் ஃபோர் டி தான் பாஸ் பண்ணியிருந்தோம், இன்றைக்கி ஃபைவ் டி தட்டி தூக்கியிருக்கோம், சரிங்களா? ஸோ அதனால் வந்து சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டு தட்டுங்க, சரிங்களா? ஒரு ஃபைவ் டி வரைக்கும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏபிசி டேரெக்டாக வின் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தில் எட்டு ஏபிசி வின்னிங் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எல்லா நாளும் டூ டி வின் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காவது உங்களுக்கு இந்த guessing-உம் நம்மளுடைய சேனலும் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற Facebook WhatsApp group, dear Facebook WhatsApp group நிறைய இருக்கும். அதில் வந்து நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், சரிங்களா? நமக்கு பயனுள்ளத மாதிரி இருக்கிற மாதிரி நான் எப்படி உங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு guessing எடுத்து கொடுக்குறோமோ அந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஏதாவது வேலை காரணமாக உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியல, இந்த நம்பர்ஸ் எடுத்து பயன்படுத்திக்க முடியல, நம்ம guessing-ஐ பயன்படுத்த முடியல அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு பார்த்தா கூட அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுனால அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா?
அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே ஒரு விஷயம் அதுதாங்க. பன்னெண்டு நிமிஷம் போட்டால் மூணு நிமிஷம் தான் பார்க்குறீங்க அப்படின்றப்ப நிறைய விஷயத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. நேற்றுலாம் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க வீடியோ வரல இல்லைன்னு. அதனோட ரீசன் நான் சொல்லிட்டேன். நான் வீடியோ guessing வீடியோ போடலிங்க, வின்னிங் வீடியோ தான் போடுறேன், எம்சி guessing குரூப்பில் தான் எடுத்து கொடுத்தேன்னு தெளிவாக சொல்கிறேன். அப்போ அவங்க வீடியோ பார்க்கலன்னு அர்த்தம், சரிங்களா? வீடியோ ஃபுல்லாக பார்க்கணுன்னு சொல்கிறதுக்கு ரீசன் இதுதான். இதுக்கு எக்ஸாம்பிள் அந்த கெஸ்ஸிங்கை பா நீங்கள் வந்து க கமெண்ட்டை பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுத்த guessing ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒன்பது ஒன்பது நம்ம மேட்ச் பண்ணியிருப்போம். மேலே பாருங்கள் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். ஒன்பது ஜீரோ ஒன்பது ஒன்பது கொடுத்துருப்போம், ஏழு ஒன்பது ஒன்பது அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது ஒன்பதுன்றது டேரெக்டாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு, நாலு ஒன்பது ஒன்பது, சரிங்களா? அதேமாதிரி ஏபிபிசிஎஸ்சிலையும் ஒன்பது ஒன்பது இந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துருந்தோம். ஈவன் பின்னாடி இன்னொரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுறேன். அது நம்ம எம்சி guessing குரூப்பில் பன்னெண்டு மணிக்கே போட்டிருந்தேங்க. ஸோ அந்த குரூப்பில் போட்டதில் பார்த்தீங்கன்னாலுமே ஒன்பது ஒன்பது தான் ஃபஸ்ட்டு பேராகவே இருக்கும். ஒன்பது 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 ஏழு தான் அதிகப்படியான கணக்கில் இருக்கும், சரிங்களா? ஒரு நல்ல ஒரு வின்னிங். அதாவது நான் ரெண்டையும் கம்பேர் பண்ணணும்னு சொல்கிறதுக்கு ரீசன் அதுதான். ஸோ அந்த ஸ்க்ரீன்ஷாட் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அப்போ தான் உங்களுக்கு அது புரியும், பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து மிஸ் நம்பர் guessing. இது வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுத்ததுங்க பன்னெண்டரை மணிக்கு, சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் மேலேயே ஒன்பது ஒன்பதை வச்சு ரெண்டு நம்பர் இருக்கும், சரிங்களா? ரெண்டு நம்பர் இருக்கும். அது கூட இன்னொரு பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது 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 ஏழு இல்லைன்னா ஒன்பது நாலு இந்த மாதிரி பேர் தாங்க அமைஞ்சிருக்கும், சரிங்களா? அஞ்சு இதில் இருந்து இதுலேருந்து எடுக்க சொன்னேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மெயின் முக்கியமாக இருக்கிறதே ஒரு ரெண்டு மூணுலேயே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம என்ன நம்பர் எடுத்து கொடுத்துருக்கோம், எட்டு ஒன்பது ஒன்பது கொடுத்துருக்கோம், ஜீரோ ஒன்பது ஒன்பது கொடுத்துருக்கோம், ஏழு ஒன்பது ஒன்பது கொடுத்துருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துட்டு அதை வச்சு யூஸ் பண்ணினா கண்டிப்பாக வந்து இன்றைக்கி த்ரீ தட்டி தூக்கியிருக்கோம், நம்ம தட்டி தூக்கியிருக்கோம், சரிங்களா? யாராவது இந்த மாதிரி அதை பயன்படுத்தி எடுத்திருந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கமெண்ட் போடுங்க, நான் த்ரீ டி பாஸ் பண்ணியிருக்கேன்னு எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஃபைவ் டிஜிட் பாஸ் பண்ணியும் ஒரு த்ரீ டி பாஸ் பண்ண முடியல அப்படின்னா ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் தாங்க. அது வந்து எந்த பக்கம் இருக்குது அப்படின்றத நீங்கள் தான் பார்க்கணும், சரிங்களா? எப்படி எடுக்கணும், எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, விடுபட்ட நம்பரில் எடுத்து கொடுத்துருக்காங்க, ஏபிபிசிஏசியில் கொடுத்துருக்காங்க, த்ரீ டியில் ரெண்டு நம்பர் நான் ஒம்பது ஒன்பதை வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படின்ற பட்சத்தில் அதை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுங்க, சரிங்களா? தெரியாதவங்க அதை தெரிஞ்சுக்கோங்க, அதுக்காக சொல்கிறோம். நம்ம ஸ்க்ரீன்ஷாட் இது எப்பயுமே ஷேர் பண்ணி விடுவோம். ஸோ வீடியோ போட்டாலும் சரி, வீடியோ போட்டிருந்தா மெயினாக நான் ஒன்பது ஒன்பது அப்படின்றத மென்ஷன் பண்ணி நம்ம வீடியோவில் தெளிவாக guessing வீடியோவில் சொல்லியிருப்போம். ஸோ வீடியோ போடாததுக்கும் அந்த சப்போர்ட் கேட்டிருந்தவங்ககிட்ட அந்த சப்போர்ட்டை கொடுங்க. என்ன மாதிரி சப்போர்ட் அப்படின்னா நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த வீடியோ பார்க்கும்போது லைக் பட்டனை தட்டி விடுங்க, சரிங்களா? உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் பார்க்குற எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்கும் கேஎல்டிஆர் சம்மந்தமாக, அதில் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நம்ம என்ன சொல்கிறோன்றது தெரியும். guessing எடுத்து மேட்ச் பண்ணி ஃபுல் வின்னிங் வாங்க முடியும். பாருங்கள், ஃபைவ் டி வந்தது உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன், சரிங்களா? ஸோ இதில் இருக்க நம்பர் இந்த ஒன்பது ஒன்பது இங்கேயுமே உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். இதில் என்ன நம்பர் இருக்குது, சரிங்களா? ஜஸ்ட் நீங்கள் யோசிச்சிருந்தாவே போதுங்க, புரியுதுங்களா? ஒன்பது ஒன்பதுன்னு நூறு நாலு பேர் கொடுத்துருக்காங்க அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில். இந்த நாலு பேரில் அந்த நாலு பேருமே எடுத்து அங்கே வந்து நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறம் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறப்ப எந்த இதில் அதிகமாக வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்து கம்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபைவ் டி ஃபோர் டி எல்லாமே நீங்கள் தட்டி தூக்கியிருக்கலாம்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தெரியும். நம்ம ஏபிசி வந்து டேரெக்டாகவே இன்றைக்கி ஃபுல் வின்னிங் டேரக்ட் ஹிட்டாக இருக்குது, ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஸோ ஃபைவ் டி எப்படி வந்திருக்குன்றது தனியாக உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். சரி, இது ஒரு கமெண்ட் பண்ண வேணாம் எங்கே இருக்குதுன்னு. வேணா நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது தெரியும், சரிங்களா? அப்படி ஏதாவது அந்த மாதிரி எங்கெங்கே ஃபைவ் டி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு எல்லோரும் ஃபைவ் டினா அப்படியே வரிசையாக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க, சரிங்களா? இருந்தாலும் நான் இன்றைக்கி ஏபிசி வந்து டேரெக்டாக வின் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? த்ரீ டிஜிட் வந்து எயிட் டபுள் நைன் டேரெக்டாகவே கொடுத்துருக்கேன். அது எதுலேருந்து எடுத்தேன்னா இதுலேருந்து தான் எடுத்திருக்கேன் நான். அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுலேருந்து தான் ஃபைவ் டிஜிட் பாஸ் ஆயிருக்கு. சிக்ஸ் டிஜிட் கொடுத்துருக்கேன், ஃபைவ் டிஜிட் அதுலேருந்து பாஸ் ஆயிருக்கு. ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் கம்பேர் பண்ணி அடுத்த ட்ரிப் நம்ம எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றி வாய்ப்பை இழக்கிறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஸ்க்ரீன்ஷாட் வரும், ஸ்க்ரீன்ஷாட்டையும் இதையும் மேட்ச் பண்ணுங்கள். மிஷின் நம்பர் வந்த அப்புறம் வர guessing மூணையும் கம்பேர் பண்ணுங்கள். டெய்லியும் தேடி தட்டி தூக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இப்போ ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் ஒன்பது, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஏபிசி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டிஜிட் நம்பர் டேரெக்டாக பாஸ் பண்ணியிருக்கோம். என்னென்னா seven four eight double nine கொடுத்துருந்தோம். எழுபத்தி நாலு எட்டு ஒன்பது ஒன்பது, அதில் எட்டு ஒன்பது ஒன்பதுன்றது டேரெக்டாகவே ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. ஜீரோ ஒன்பது ஒன்பது கொடுத்துருந்தோம், ஏழு ஒன்பது ஒன்பது கொடுத்துருக்கோம், நாலு ஒன்பது ஒன்பது கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஒன்பது ஒன்பதும், சரிங்களா, எட்டு ஒன்பதும் கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி டேரெக்டாக ஃபுல் வின்னிங், டேரக்ட் எட்டு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஃபைவ் டிஜிட் பாஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதத்தோட எட்டாவது ஏபிசி வின் பண்ணியிருக்கோம், சரிங்களா? இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் வாங்கி கொடுப்போம். நான் நேற்று தாங்க சொன்னேன், ஃபுல் வின்னிங் வாங்கினப்ப இன்றைக்கே வாங்கி கொடுத்துருக்கேன், சரிங்களா? அதனால் போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.